Confident ladies, இது அனு. இன்றைக்கி நான் வந்து ஒரு லாங் வீடியோ போட போகிறேன். இன்றைக்கி வந்து ஹைபிஸ்கஸ்ஸு, அப்புறம் வந்து பேம்பு கிளிசரைட்ஸு, அப்புறம் கெரட்டின் வச்சு ஒரு ஷாம்பு. இந்த ஷாம்பு வந்து நல்ல ஸ்மூதனிங்காக இருக்கும், ஷைன் ஹேர் ஷைனிங்காகவும் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஸ்டெர்லைஸ்டு பீக்கரில் வெட்டி வேரை வந்து இன்ஃப்யூஸ் பண்ண வாட்டரை எடுத்திருக்கேன். இந்த வாட்டரை வந்து நான் ஹீட் பண்ணிக்கிறேன். இந்த வாட்டர் வந்து நான் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். எதுக்கு ஹீட் பண்ணேன்னா, இப்போ ஹைபிஸ்கஸ் பெட்டல்ஸை வந்து நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணணும். அதுக்காக வந்து நான் இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு டென் கிராம்ஸ் ஆஃப் ஹைபிஸ்கஸ் பெட்டல்ஸை வந்து இந்த வெட்டிவேர் வாட்டர், டிஸ்டில்டு வாட்டரில் நான் இன்ஃப்யூஸ் பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ இப்போ வந்து நம்ம ஆயில் ஃபேஸ்க்கு இதுக்கு ரெண்டே Ingredients. இதுக்கு வந்து பிடிஎம்எஸ் வந்து எயிட்டி அதை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து நல்ல கண்டிஷனர் கொடுக்கும் நம்ம ஹேருக்கு. இந்த பிடிஎம்எஸ் எயிட்டி வந்து ஒரு எமியோலியன்ட்டு. இதை வந்து நல்லா ஷாம்பு பிளெண்ட் பண்ணி வாட்டரும் ஆயிலும் பிளெண்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஹேருக்கும் நல்ல கண்டிஷனிங்காக இருக்கும். இதை வந்து நான் ஒரு எயிட்டீன் கிராம்ஸ் வந்து ப எடுத்துக்கிறேன். இதை வந்து பிடிஎம்எஸில் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி எயிட்டின்னு இருக்குது. நம்ம எது வேணால் எடுக்கலாம், ஆனால் அந்த கிராம் மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் அதில் மாறும். இன்றைக்கி நான் எயிட்டி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அவகேடோ ஆயில் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ். நீங்கள் எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் லாஸ்ட் வீடியோவில் எங்கள் நான் பண்ண ஹேர் ஆயில் வந்து போட்டிருந்தேன். அந்த மாதிரி வீட்டில் ஹேர் ஆயில்ஸ் இருந்தாலும் சரி, அதையும் நீங்கள் மெஷர் பண்ணி ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் வந்து இதுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அவகேடோ ஆயில் வந்து நம்ம ஹேருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கும்னு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னாலும் வேறு எதாலும் எடுத்துக்கலாம். இது வந்து xatham gum. இந்த xatham gum வந்து ஒன் கிராம் மெஷர் பண்ணிக்கணும். இது கூட வந்து பேம்பு கிளிசரைட்ஸ், அதாவது பேம்பு வந்து கிளிசரினில் சோக் பண்ணி டூ மந்த்ஸ் வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து நான் அந்த xatham gum கூட போட்டு நல்லா, இது வந்து தண்ணியில் டைரெக்டாக போட்டுருக்கூடாது. இந்த xatham gum லம்ஸாக ஃபார்ம் பண்ணிடும். அது வந்து ஹைட்ரேட்டே ஆகாது, அப்படியே லம்ஸ் லம்ஸாக இருக்கும். அதனால் நான் கிளிசரினில் பேம்பு கிளிசரைட்ஸில் கலந்து இதில் போடுறேன். இது எதுக்குன்னா நம்ம பிளெண்ட் பண்ணும்போது இது வந்து இந்த கம்மோட தன்மைனால நம்மளுக்கு க்ரீமி கன்சிஸ்டன்சி நல்லா கிடைக்கும். அதுக்காக இதை ஆட் பண்ணும். அதுக்கப்புறம் டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம வந்து பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பிடிஎம்எஸ் மெல்ட் ஆன பிறகு இதை எடுக்கணும். இப்போ எடுத்துட்டு நம்ம வந்து இந்த வாட்டர் ஃபேஸையும் ஆயில் ஃபேஸையும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா ஸ்பீட் பிளெண்டர் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நம்ம வந்து கலக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பேச்சுலா எடுத்துட்டு, ஏன்னா நம்ம வந்து xatham gum போட்டோம்ல, அது உள்ள லம்ஸாக இருக்கும். அதெல்லாம் நம்ம ஸ்க்ராப் பண்ணி எடுத்துட்டு எல்லாம் ஒன்றா கலந்துட்டு ஒரு நல்லா ஸ்பீட் பிளெண்டர் போட்டு கொஞ்சம் நேரம் பிளெண்ட் பண்ணும். கொஞ்சம் நேரம் நம்ம பிளெண்ட் பண்ணோம்னா அப்படியே ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இது வரும். இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சர்ஃபெக்டன்ஸ் ஆட் பண்ணணும். சர்ஃபெக்ட் சர்ஃபெக்டன்ஸ் வந்து சோப் ஆயில் மாதிரி இந்த இது போட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து ஷாம்பு வந்து நம்மளுக்கு ஸ்கேல்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஹேரை க்ளீன் பண்ணி கொடுக்கும். அதுக்கு வந்து நான் டைகோ குளுக்கோசைடுன்ட்டு ஒரு சர்ஃபெக்டன்ஸ் எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப மைல்டான சர்ஃபெக்டன்ஸு. இது வந்து இந்த சர்ஃபெக்டன்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேபி ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து நான் ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த Phase -A Phase பியில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து பிஹெச் செக், டைகோ குளுக்கோசைடு வந்து பிஹெச் வந்து கொஞ்சம் மாறும். அதனால் பிஹெச் செக் பண்ணிட்டு பிஹெச் கரெக்ட் பண்ணிவிட்டு என்னோடய பிஹெச் கரெக்டாக இருந்துச்சு ஃபைவ் பாயிண்ட் செவனு கரெக்டாக இருந்ததுனால நான் பேர்லிங் ஏஜென்ட்டுன்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம ஷாம்புக்கு ஒரு ஒரு ஷைனிங் ஒரு கிளிட்டரிங் மாதிரி கொடுக்கும். இது நம்ம ஹேருக்கும் கொஞ்சம் ஸ்மூத்தனிங் கொடுக்கும். இதை வந்து ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து கெரட்டின் வந்து இது கூட ஆட் பண்ணுவோம். இது வந்து லிக்விட் கெரட்டின்னு நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நம்ம ஹேர் ஹேரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம ஒரு ஃபைவ் கிராம்ஸ் வந்து இந்த ஷாம்பூவில் ஆட் பண்ணோம். இதில் ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது. நான் இந்த ஃபைவ் கிராம்ஸில் இருக்கிற ஃபுல்லாகவுமே இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கெரட்டின் தான் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் ஊற்றுறேன். இது வந்து ஹைபிஸ்கஸ் ஷாம்புனால ஹைபிஸ்கஸ் பேஸ்டான ட்ராகன் ஃப்ரூட்டும் ஹைபிஸ்கஸ் இருக்கிற ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் வந்து ஒரு ஃபைவ் கிராம்ஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரேக்ரன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை வந்து நம்ம ஃபைவ் கிராம்ஸ் யூஸ் பண்ணும், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் பேட்சுக்கு. அப்போ தான் இது வந்து நம்மளுக்கு ஷாம்பு ரொம்ப நாள் ஸ்பாயில் ஆகாமல் நல்லாயிருக்கும். நான் ஃபைவ் கிராம்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் க இது வந்து ஒரு பேல் கலராக இருந்ததுனால நான் வந்து ஒரு பிங்கிஷ் கலராக ஆகணுன்றதுக்காக ஒரு ரெட் கலரை வந்து ஃபியூ ட்ராப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். எங்கே வேணால் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா பார்த்தா நல்லா இருக்குமேன்ற அதுக்காக நான் ஆட் பண்ணேன். இது வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பாட்டிலாக ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஸ்மூத்தியாக ஸ்மூத்தாகவும் சில்கியாகவும் இருக்கும். இதில் வந்து யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் எந்த வெண்டார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறேன்ட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன். நீங்கள் வேணால் பார்த்துட்டு அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது இது வந்து ப்ரமோஷன் வீடியோலாம் இல்லை. நான் வந்து எங்கே வாங்குறேனோ அந்த வெண்டரோட டீட்டெயில்ஸ் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் அதில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். நான் நிறையா எனக்கு என்னை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஹையலூரானிக் ஆசிட் சீரம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ நெக்ஸ்ட் வீக் போடுறேன். அதுக்கு வந்து நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.